பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளுரை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Govinda நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.
போகணும். அதனால சாஸ்தா கோவிலுக்கு போனா கருப்பு துணி தான் கட்டேன்னு போகணும். சக்தி கோவில்களுக்கு காளி கோவிலுக்கு போனா சேப்பு துணி தான் கட்டேன்னு போகணும். ரங்கநாதன் கோவிலுக்கு தானே இவ்வளவு விஷயங்கள்னு சொல்றேன். எந்த தம் தம் நியமமாஸ்தாய, நியமங்களை தப்புன்னே சொல்லல, அவரவர் விதிவகைன்னு சொல்லிட்டார் நம்மாழ்வாரே. அந்தந்த கோவில் விதிவகை, அந்தந்த கோவில எந்தெந்த தெய்வத்தினிடத்துல யாருக்கு இஷ்டமோ, அந்த தன் பர்த்தாவுக்கு எது இஷ்டமோ அந்த நகை அந்த வஸ்திரம் தானே உடுத்தி போல ஒரு பொம்மநாட்டி. பர்த்தாவுக்கு பிடிக்காததை அடம் பண்ணி உடுத்திக்க மாட்டா இல்லையா? பர்த்தாவுடைய சந்தோஷமே அவளுக்கு லட்சியமானால் பர்த்தாவுக்கு எது மாதிரி ட்ரெஸ் பிடிக்குமோ அது மாதிரி ட்ரெஸ் தானே போட்டுப்பாள். பர்த்தாவுக்கு பிடிக்காததை போட்டுக்க மாட்டாள் இல்லையா? அதனால சொல்றார், ரத்தவர்ணமான வஸ்திரமோ கிருஷ்ண அதாவது கருப்பு வர்ணமான வஸ்திரங்களோ கட்டின்னு கோவிலுக்கு வரக்கூடாது. தலை விரிச்சு போட்டுன்னு வரக்கூடாது. நகத்தை நீள நகத்தைன்னு தலை விரிச்சு போட்டு வரதெல்லாம் நாகரிகம். சிரஸ்த கேசோ மம கிரகம் பிரவிசன்னு பாபகிருன் மம, அதெல்லாம் பாபமா. அதெல்லாம் சகஜமா பாபத்துல சபாவமாவே புத்தி போகும். சாஸ்திரானுகமான புத்தி சமப்பட்டு வரணும். தைலாத்தியக்தகாசயங்குருவன் வபனம் ஸ்நானவர்ச்சி, தானே ஷேவிங் பண்ணிட்டு உடம்பு சுத்தி பண்ணிக்காம ஸ்நானம் பண்ணாதபடியோ தைல தலையில வச்சுட்டு சித்த கேட்டு ஊரின பிறகு ஸ்நானம் பண்ணிக்கலாம், அவ்வளவு கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம்னோ இப்படி வரக்கூடாது. காலில் பாதுகை போட்டுண்டோ கம்பளியை போத்திண்டோ வஸ்திரத்தை போத்திண்டோ கோவில வந்து நிற்கக்கூடாது. அக்ரே விசம்சா அலட்சியேன, அலட்சியமா பெருமாள் இருக்கும் போது கோவிலுக்கு அலட்சியமா கோவிலுக்குள்ள வரக்கூடாது. கோவில் இருக்கிற பக்கமோ பகவான் வரக்கூடிய இடமோ பாகவதால் போற இடமோ காலை நெட்டின்னு உட்காரக்கூடாது கோவில்ல வந்தாலும். உமாக்ரே பிரட்சிதன் பாதோ அனுத்திஷ்டன் மதாகமே, பகவான் புறப்பட்டு வரானா காலை நெட்டின்னு உட்காந்துருக்க கூடாது, எழுந்து மரியாதை பண்ணணும். வியர்த்தமான பேச்சுகள் பேசக்கூடாது கோவில்ல வந்தா. வியர்த்தாலாபகிருன் மூடகா அபராதம் கரோதிவே, பேசுறதுக்கு இதுவா இடம் பெரிய கோவிலா கட்டி போட்டு நம்ம ரூம்ல இருந்து கஷ்டப்படுறது போய் பேசிட்டு வரலாம் வாங்க சந்திரபுஷ்கரணி கரையில ஏடி வரக்கூடாது. அதுக்கு நான் இடம் இந்த மணல் வெளி, பகவான் வையாளி சேவைப்படுத்துக்கானா இந்த மணல் வெளி. கோவில்ல வந்து ஜூத சேவாம் தூம்ரபானம் மதுபானம் கரோதியா, கோவில்ல வந்து மதுபானம் பண்ணக்கூடாது. கோவில்ல வந்து சூதாடக்கூடாது, சீட்டாடக்கூடாது. அதே போல கோவில்ல வந்து யார் தாம்பூல சர்வணம் பண்றாளோ, யாரு மலமூத்திர விசர்ஜனம் பண்றாளோ அவளுக்கெல்லாம் என்னென்ன வியாதி வரும் கூட சொல்றா. இவ்வளவுக்கு என்னென்ன வியாதி வரும் கூட சொல்றா. பரஸ்பரஞ்ச கலகம் பரிகாச கதாந்ததா, பெருமாளை வச்சுட்டு பரஸ்பரம் சண்டை போடக்கூடாது, கலகம் பண்ணக்கூடாது. பரஸ்பரம் ஒருத்தர் ஒருத்தர் கிண்டல் பரிகாசம் பண்ணிட்டு பெருமாளை வச்சுட்டு நின்று இருக்கக்கூடாது. பெருமாள் சன்னிதியில இறந்து கூச்சல் போட்டு பேசக்கூடாது. ஏன்னா நிஜம் அப்படியே இருந்து உட்காந்துருந்தா என்ன பண்ணுவேன்?
அர்ச்சாவதாரம் கொடுத்தானே இவ்வளவு இடம் கொடுத்து போடுத்து என்ன பண்ணினாலும் பேசாம இருப்பாருங்கிறதுனால டேய் அப்படின்னு கூப்பிடுறவரா இருந்துட்டா நெடுங்கி போயிடுவான். சில சமயம் நான் சொல்லுவேன், பகவான் பேசினா தேவையில்லைன்னு நினைக்கிறோம். எங்காவது கோவில் பிரபு என்னோட பேச மாட்டேங்கிறியே, எவ்வளவோ ஆழ்வாரோடெல்லாம் பேசினியே பிரபு, நம்ம தனியா போய் நிற்கிறோம்னு வச்சுப்போம் ஒரு கோவில்ல. பிரபு பக்தவத்சலா உன்னை அனுகிரகம் தான் வேண்டி வந்திருக்கேன் பிரபு, உன்னதான் நம்பி இருக்கேன். அப்ப உள்ள கோவிலே ஏ பக்தா உடனே உள்ள ஓடுமா வாசல்ல ஓடுமா? அப்படி கூப்பிட்டா உடனே குடி வாசல்ல ஓடி போயிடும். அவ்வளவு பரிபக்குவம் நமக்கு இருக்குன்னு பகவானுக்கு தெரியும். அதனாலதான் அப்படியே அர்ச்சாவதாரமா இருக்கா. இவங்க கிட்ட வம்பு வச்சுக்க வேண்டாம் அப்படின்னு அர்ச்சாவதாரமா இருக்கு. இறந்து கூச்சல் போட்டு சம்பாஷணைகள் பண்ணக்கூடாது. பகவானுக்கு அலங்காரங்கள் செய்யும் பண்ணும் பொழுதோ நைவேத்தியம் செய்யும் பொழுதோ திரை போட்டு செய்யணும். வினா யவனிகாம் மூர்த்தேகே, திரையில்லாம செய்யக்கூடாது. பகவானுடைய திருமேனிய வஸ்திரங்கள்லாம் கலஞ்சுட்டு காட்டக்கூடாதான். அப்படி இருக்கார் பார் பெருமாள் அப்படின்னு காட்டக்கூடாதான். அது ஒரு திருஷ்டாந்தம் கூட சொல்றார். உன் ஆம்படியா அழகா இருந்தா காட்டுவியாங்கிறார். என் ஆம்படியா அவ்வளவு அழகா இருக்கா பாருங்க காட்டுவியா? தாயார் மட்டும் அந்த மாதிரி காட்டுறிய, போட்டோ வேற எடுத்து பேப்பர்ல போட்டுறிய, எல்லா வஸ்திரத்தையும் எடுத்து விட்டு போட்டோ எடுத்து பேப்பர்ல போட்டு. யதா ஸ்வபாரியாம் யத்னேன கோபயேத ததைவ மாம் நைவ பிரதர்சயேந்திரீணாம் மம மூர்த்திம் திகம்பராம். அது திகம்பர மூர்த்தியை காட்டுறது வேற மதம். பெரிய மூர்த்தியா மலையான மூர்த்திகளை வச்சு திகம்பரமா காட்டுவார் ஜெயின மதத்துல. நம்ம மதங்கள்ல அவ்வளவு அழகா வஸ்திராபரணங்கள்லாம் சாத்திதானே காட்டுற வழக்கம். சுகந்தீஷ்ட புஷ்பைர்மாம் நிர்மால்யகி அக்ஷதைரதி. தேவதாந்திரங்களுக்கு சம்பந்தமான புஷ்பங்களோ வஸ்திரங்களோ எனக்கு சாத்தக்கூடாது. வேற கோவில்ல சாத்தின வஸ்திரங்களை இங்க கொண்டு சாத்தக்கூடாது. வேற கோவில்ல சாத்தின புஷ்பங்களை மறுபடியும் வாடாம இருக்கிறதுக்கு பெருமாளுக்கு சாத்து அப்படின்னு கொடுக்கக்கூடாது. ஏன்னா பக்கி இல்லைன்னா யாராவது பூ கொடுக்க மாட்டாளா வஸ்திரம் கொடுக்க மாட்டாளான்னு பக்கி இல்லை. நல்ல வஸ்திரமா ஒரு வஸ்திரம் சாத்து போறோம், பச்சை துளசி எனக்கு போட அழகா இருப்பேன், வெறும் பச்சை துளசியை போடு பாரு. அதனால அந்த பூ இந்த பூன்னு ஆசைப்பட்டு கொண்டு வராதே. தேவதாந்திர நைவேத்தியம் அர்ப்பயேன் ந கதாச்சனே அர்ப்பயன் அபராதி சியாது வஸ்திரம் வா பூஷணானி வாகா ந குர்யாது க்ஷுத்ர தேவானாம் பூஜாம் வா ஸ்துதிமேவ வா. என்னுடைய சந்நிதியில க்ஷுத்ர தேவதை அல்ப தேவதைகளுடைய பூஜைகள் பண்ணக்கூடாது. அதுக்கெல்லாம் கிராமங்கள் இருக்கு. அங்கங்க இது பிடாரி கோவில், இது காளி கோவில், அந்தந்த கிராமங்களே பண்றது இல்லையே. கிராமங்களே தனியா ஒரு தோப்புல தானே பண்ற வழக்கம். அதனால என் கோவில க்ஷுத்ர தேவதைகளுடைய பூஜை பண்ணக்கூடாது, ஆனா அபராதமாக. மந்திரஸ்ய சமீபேது, என்னுடைய கோவிலுடைய சமீபத்துல மலமூத்திரங்கள் போவானானா மூத்திர ரோகம் மகோதரம் வரும் அவனுக்கு. மலம் போயிட்டானா மூல ரோகம் வரும் அவனுக்கு. மூல ரோகம் அவாப்னோதி மகோதர ருஜம் ததா.
எக்கரோதிஜ வாணிஜ்யம் பிரமாதான் மம மந்திரி, என்னுடைய கோவில்ல வந்து வியாபாரம் பண்ணுவானானா இன்னைக்கு லாபம் போல இருந்தாலும் கடைசி காலத்துல தாரித்ரியத்தால கஷ்டப்படுவான், பெரிய நஷ்டம் வந்துதான் அவனுக்கு. கஷேத்திரம் அமாபகிருத்தியாதி ததா புஷ்பவனம் ததா, என்னுடைய பூந்தோட்டத்தையோ எனக்கு விட்ட வயலையோ வச்சுட்டான் ஆனால் அவன் கொதிக்கிற எண்ணெயில தள்ளக்கூடிய தப்த தைலங்கிற நரகத்தை அடைவான். மம வஸ்திரம் பூஷணம் வா தனம் வா பாஜனானிச்ச, என்னுடைய கோவில உள்ள பாத்திரங்களையோ பூஷணங்களையோ தனங்களையோ எவன் திருடுறானோ அவன் குஷ்டரோகியா போயிடுவான். விரல் இல்லாத கையில விரலே இல்லாம அழுகி நிற்பான். மம புஷ்பவனே நித்தியம் புஷ்பானிச்ச ஹரநரக, என் தோட்டத்திலேன்னு பூக்களை திருடின்னு போய் போனானா வெண்குஷ்டம் வரான் அவனுக்கு. சாதுனாம் சத்குரு நாஞ்ச மம நிந்தாங்கரோதியா, என் மூர்த்தியை நிந்த பண்ணுவான் ஆனால், ஆச்சாரிய புருஷான நிந்த பண்ணுவானானால், சாதுக்களை நிந்த பண்ணுவானானால் அடுத்த ஜென்மாவில ஊமையா போயிடுவான். மதகிரேய பரஸ்திரீனாம், என்னுடைய சந்நிதியில பரஸ்திரீகளை பார்ப்பானானா அவன் கண்ணு போயிடும், குருடனா போயிடுவான். மண்மந்திரம் பரித்தியஜ்ய பரித்தியஜ்யே கிரகத்வார ஸ்திதம் நகதி, என் வாசல்ல உள்ள என் கோவிலை விட்டுட்டு கஷேத்திர யாத்திரை போவானானா அடுத்த ஜென்மாவில முடவனா போயிடுவான், நுண்டியா போயிடுவான். மம மூர்த்தின் ஹரம் பாபி, என்னுடைய மூர்த்தியை அபகரிச்சானால் கைகாலி இல்லாத பிண்டம் போல பிறப்பான். அக்ஞா என்னுடைய கோவில செய்யத்தகாத காரியங்களை பண்ணுவானானா நபும்சகனா போயிடுவான் அடுத்த ஜென்மாவில. என்னுடைய கோவில்ல வந்து வைவாகிக்கம் சிராத்தம் முதலிய காரியங்களை பண்ணினா நிஷ்பலமா போயிடும். யானி யானிச்ச துக்கானிகே, பிரம்மதேவனை பார்த்துதானே ரங்கநாதன் சொல்றார், லோகத்துல என்னென்ன கஷ்டங்கள் இருக்கோ அதுக்கெல்லாம் பூர்வ கர்மா தான் காரணம். நானா ஒருத்தனை முண்டமா படைக்க மாட்டேன், நானா ஒருத்தனை கண் இல்லாதவனா படைக்க மாட்டேன், நானா ஒருத்தனை குஷ்டரோகியா படைக்க மாட்டேன். அவன் பண்ணின குற்றத்துக்கு தானே செங்கோல் வச்சுட்டு இருக்கேன். நீதி அப்படி சொல்றோம், நீதியால ஒரு தட்டு தட்டி விடுவேன், குற்றம் பண்ணினானா பண்ணி விடுவேன். கிருபா சிந்துவான நான் ஒருத்தனை கெடுப்பேனா? ஸ்வயமேவ கிருபா சிந்து ரகம் கமல சம்பவா யானி யானி ச துக்கானி திருஷ்யந்தே பத்ம சம்பவா, என்னென்ன துக்கங்கள் கண்ணுக்கு உலகத்துல தெரியறதோ தானி தானி ச பாபானாம் பலான்யேவ ந சம்சயகாகா, அவ்வளவு துக்கமும் பாபத்தினுடைய பலன்தான் அப்படி பிரம்மதேவன் சொல்றார். பிரபோ, இப்படி இருக்கலாமா? எங்களுக்கு வேற கதி என்ன? நீங்க கருணை பண்ணாதான் நாங்க தலை தூக்க முடியுமே தவிர தண்டிக்கிறதுன்னு ஆரம்பிச்சுட்டேனானால் எங்க கதி என்ன? ஸ்வபாவதோபி மூடானாம் ஜனானாம் தவ மாயையா அபராதான் க்ஷமஸ்வத்வம் கிருதானபி புனஃ புனஹ. சபாவமே எங்களுக்கு ஒன்றும் தெரியாத மூட ஜனங்கள் அபராதத்தை நீர் மன்னிச்சு விடணும். அர்ச்சாரூபம் கிரகீதம் ஹி த்வயா கருணையா விபோ. பாபிகளை உத்தாரணம் பண்ணணுங்கிறதுக்காக தானே நீங்க அர்ச்சாமூர்த்தியாக வந்தேன். இப்ப கூட அபராதத்தை தண்டிச்சுடுவே அப்படின்னா என்ன கதி வாழ்க்கை? ஆனாலோச்ச கிருபாமேவ குரு காருண்ய சாகரா. அதனாலே வர பக்தர்கள் என்ன தப்பு பண்ணினா என்ன பண்ணினா அப்படின்னு பார்க்காம எல்லாருக்கும் நீங்க கருணை செய்யணும், உங்களை தவிர வேற கதி இல்லை அப்படின்னு பிரம்மதேவன் பகவானை பிரார்த்திச்சுண்டாரா. அது பிறகு சாஸ்திர விஷயமா சில விஷயங்களை சொல்லிட்டு வந்து பிரபத்தியை உபதேசிக்கிறார். அதனால அதை சுருக்கமா சொல்லிவிடுறேன். முதல்ல கர்மயோகத்தை சொல்றார். வேதோக்தமேவ குர்வாணஹா நிசங்கோர்பிதமீஸ்வரே நைஷ்கர்மியாம் லபதே சித்திம் ரோச்சனார்த்தா பலஸ்ருதி. சாஸ்திரங்கள்ல வந்து இன்னென்ன தர்மத்தை பண்ணி இன்ன பலன் கிடைக்கும், இன்னென்ன தர்மத்தை பண்ணி இன்னென்ன பலன் கிடைக்கும்னு சொல்லிருக்கு.
பலன்ல உத்தேசம் இல்லை, குழந்தைகளுக்கு சொல்றது போல. நீ சமத்தா சாப்பிட்டேன்னா உன்னை நான் சினிமாவுக்கு அழைச்சுன்னு போவேன் அப்படின்னு தாயார் சொல்றா. சினிமாவுக்கு போகணுங்கிற ஆசையினால கமக்கன்னு சாப்பிட்டுருது. ஆனா சாப்பாட்டுக்கு பலன் சினிமாவுக்கு போறது இல்லை, குழந்தைக்கு புஷ்டி. இது சாப்பிட்டாதான் குழந்தைக்கு போஷணம் வளரும். அந்த குழந்தைக்கு புஷ்டிங்கிறது முக்கிய பலன் சாப்பாட்டுக்கு. அந்த முக்கிய பலன்ல அதுக்கு இஷ்டம் இல்லாததுனால புரியாதது. அதனால சாப்பிட்டாதான் உடம்பு நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னா அதுக்கு புரியாது. அதனால அதுக்கு இஷ்டமான பலன் எதுவோ அதை சொல்லி நீ சாப்பிடுன்னு சொல்றது போல நம்முடைய வேதமெல்லாம் நீ இந்த யாகத்தை பண்ணி உனக்கு குழந்தை பிறக்கும், இந்த யாகத்தை பண்ணி உன் விரோதி அழிவான், இந்த தர்மத்தை பண்ணி உனக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றது நம்மள தர்மத்துல பிரேரணை பண்றதுக்காக. ஆனா முக்கிய பலன் எதுன்னா சனுஷ்டிதஸ்ய சம்சத்திய ஹரிதோஷணம். நாம் தர்மத்தை செய்தோமானால் அதுக்கு முக்கிய பலன் ரங்கநாதன் சந்தோஷப்படுற. இந்த தர்மங்களை வா பண்ணிருக்கா, பகவான் சந்தோஷப்பட்டா நமக்கு என்ன லாபம்னா, பகவான் சந்தோஷப்பட்டுட்டா கிம் அலபியம் பகவதி பிரசன்னே ஸ்ரீநிகேதனே. நம்ம விஷயத்துல பகவான் பிரசன்னம் ஆயிட்டா என்ன கிடைக்காது. நம்ம விஷயத்துல பகவான் கொஞ்சம் விமுகனா ஆயிட்டா என்ன நஷ்டம் வராது. நம் விஷயத்துல அவன் பிரசன்னமாயிட்டா என்ன லாபம் கிடைக்காது. அதனாலே அவனுடைய திருவுள்ளவே உத்தேசமாக்கணும். காமியார்த்தங்களை விரும்பக்கூடாது. காயேன மனசா வாசா யத்கரோதி ஸ்வபாவதா தத் சர்வம் அர்ப்பயே மஹ்யம் கர்ம பந்த நிவృத்தயே. இதான் கர்மயோகம். நம்முடைய கர்மா கடமைகளை செய்யணும். நான் செய்கிறேங்கிற அகம்பாவம் இல்லாம, இதனுடைய பலாபலன் எனக்குன்னு நினைக்காம, இது பகவானுடைய குடும்பம், பகவானுடைய சேவை அப்படின்னு நினைச்சின்றோமானால் இது கர்மயோகம். மற்றொரு பாதியை சொல்றார் நகர்மனா நப்பிரஜையா. மற்றொரு ஞான யோகத்தை அடைந்துவிட்டவன் சர்வத்தையும் விட்டுவிட்டு சன்னியாசியாக ஆயிடுறான். அவனுடைய அனுசந்தானம் எப்படி இருக்குன்னா, ஆத்மா ஞானமய சுத்தகா ஹிருதி சர்வஸ்ய வர்த்ததே தத் பிரகாசேன தேகாது சைத்தன்யம் கில திருஷ்யதே. சரீரமே ஆத்மா இல்லை, உள்ள ஆத்மா இருக்கிறதுனால தானே சரீரம் சைத்தன்யம் உடையதா இருக்கு. உள்ள கரண்ட் இருந்தா தானே இந்த கிளாஸ் ஒளி வீசுறது. இல்லாத போனா எல்லா கிளாஸையும் போல பல்பு ஒரு கிளாஸ் தானே, கரண்ட் இருக்கிறதுனால ஒளி வீசுறது. அதுபோல இது எல்லா திரவியம் போல மாம்சம் தானே இது. ரத்த அஸ்தி மாம்சமயமான இந்த சரீரத்துல இப்படி கை வச்சுட்டா பக்கம் திரும்பி பாக்குறான். ஏன்னா சைதன்யம் இருக்கு. செத்து போயிட்டாக்க நெருப்பே போடுறா, தெரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறான், புசுங்கி போயிடுறான். சைதன்யம் இல்ல, சைத்தன்யம் உள்ள இருக்கு. ஒருத்தர் வந்தாரானா உள்ள இருக்கிற உணர்வும் இருக்கு, உடலும் இருக்கு. நாம் சர்வ விவகாரமும் உடலை பார்த்தே செய்யறோமே தவிர அந்த உணர்வை எடுத்து
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.